ஓம் சரவணபவ Om சரவணபவ ஓம் சரவணபவ
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு எதை பற்றியது அப்படின்னா, லக்னாதிபதியினுடைய நிலையில் இருக்கக்கூடிய சூட்சுமங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். லக்னாதிபதி அப்படிங்கிறவர் யாரு? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்திருப்போம். மொத்தம் இருக்கிறது 12 லக்னங்கள் தான். அப்போ ஏதாவது ஒரு லக்னத்தில் யாராவது ஒருத்தர் பிறந்து தான் ஆகணும். அப்படி பிறக்கக்கூடிய அந்த லக்னம் இருக்கு இல்லைங்களா, 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை லக்னம் மாறுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மருத்துவமனையில் பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு வந்து, அல்லது வீட்டில் பிறந்திருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடம், மொத்தத்தில் அந்த லக்னம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படுகின்ற அந்த நேரத்தில் அதை வந்து ஒரு ஜோதிடர் கண்டிப்பாக வந்து சரிபார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா சில நேரங்களில் அந்த லக்னம் அப்படிங்கிறது ஒரு கரெக்டாக அந்த மிட் பாயிண்ட், அந்த சந்தின்னு சொல்லுவாங்க. இந்த லக்னம் ஆரம்பித்து அடுத்த ஒரு அது முடிகிற அந்த தருணம் இருக்கு இல்லைங்களா, ஆரம்பம் முடிவு அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி முடியக்கூடிய அந்த புள்ளிக்கும் இன்னொரு லக்னம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த புள்ளிக்கும் நடுவில் இருக்கக்கூடியது சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல போய் ஒருத்தங்களுக்கு வந்து லக்னம் விழுகுது அப்படிங்கும்போது அவங்க மேலே இருக்கிற லக்னத்தை சேர்ந்தவரா அல்லது இனி அடுத்து பிறக்கக்கூடிய இந்த லக்னத்தை சேர்ந்தவங்களா அப்படிங்கிறத வந்து அந்த ஜாதகர்கிட்ட கேட்டு இதை வைத்தும் பலன்கள் சொல்லணும், அதை வைத்தும் பலன்கள் சொல்லி அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல இன்னும் சரியாக லக்னம் விழுகுது அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக பார்க்கணும். முதல் விஷயம் இது. அடுத்ததா லக்னம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி சந்தியில் அமையக்கூடியவர்களுக்கு மற்ற விஷயங்கள், இந்த திதி, யோகம், கரணம் இதையும் வச்சு லக்னாதிபதியினுடைய நிலையும் வச்சு அதையும் சேர்த்து வைத்து அந்த ஜாதகரிடம் கேள்வி கேட்டு சரிபார்த்த பின் தான் முழுமையான அந்த ஜோதிட பலனுக்குள்ளேயே அவங்க போகணும். சரி, இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த லக்னாதிபதியினுடைய நிலை அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த லக்னாதிபதி அப்படிங்கிறவர் என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா திருமணத்தில் ஒரு சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நீயா நானா அப்படின்ற ஒரு போட்டா போட்டி சிலருக்கு வரும். அப்படி வரும்போது இவங்க இவங்க நிலையிலிருந்து கீழே இறங்கி வரமாட்டாங்க, அவங்களும் அவங்க நிலையிலிருந்து நான் சொல்கிறது தான் சரி அப்படின்ற நிலைப்பாட்டிலிருந்து கீழே இறங்கி வரமாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் யார் பக்கம் வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருக்கும் பெரியவங்களுக்கு வந்து, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு. அப்படி வந்து இருக்கும்போது முதல்ல இந்த லக்னாதிபதியினுடைய நிலையை வந்து ஃபஸ்ட்டு ஜாதகத்தில் சரியாக பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து திருமணம் வந்து நல்லா இருக்கும். ஒரு சில திருமண வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈகோ ப்ராப்ளத்தினாலேயே வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு முற்றிலும் சரியில்லாத ஒரு நிலையில் போயிருதுங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் ஜோதிட ரீதியில் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி லக்னத்தில் வலுவாக உட்காந்துட்ருக்கிற ஒரு அமைப்பும், பாசிட்டிவாக வலுவாக உட்காந்துட்ருக்கிற அமைப்பும், அதே மாதிரி லக்னாதிபதி லக்னத்தில் நெகட்டிவாக வலுவாக உட்காந்துட்ருக்கிற ஒரு அமைப்பு, இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து வைக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஈகோ அப்படிங்கிறது வருது. ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் நினைக்கிறது சரிதான், நான் சரியாக தான் போய்கிட்டு இருக்கேன், அவங்க தான் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் ஒருத்தருக்கு லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, ரெண்டு பேருனுடைய அமைப்பும் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த குடும்பத்துக்குள்ள வந்து கண்டிப்பாக லக்னாதிபதி இன்னொருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்திலேயே ஒருத்தருக்கு இருக்குது, இன்னொருத்தருக்கும் அதே மாதிரி லக்னத்திலேயே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஜாதகங்களே சேர்த்தாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா இந்த லக்னாதிபதி கிட்ட இருக்கிற இன்னொரு சூட்சுமம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி லக்னத்துல வலுவா இருக்காருன்னு பாரம்பரியத்துல நம்ம பேசிடுவோம். ஆனா அந்த லக்னாதிபதி திதிசூன்யம், லக்னமே திதிசூன்யமா இருக்கா, லக்னாதிபதியே அவயோகியா உட்காந்து லக்னத்துல வலுவா ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கிறாரா? ஸோ இந்த விஷயங்களையும் சேர்த்து வச்சே பார்க்கும்போது தான் லக்னாதிபதி உண்மையிலேயே எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கிறத துல்லியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை லக்னாதிபதியே திதிசூன்யமா வந்து அவரே அவயோகியா வந்து அவரே லக்னத்துல ஆட்சி பலம் பெற்று உக்காந்துட்டாரு அப்படின்னா, அதுக்கு திரிகோண பாவங்கள்லையாவது யோகாதிபதியோ யோகா கிரகங்களோ ஏதாவது ஒன்று பார்க்குதா அப்படின்றதையும் செக் பண்ணணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு எதுவுமே இல்லை, யோகாதிபதி பார்வை இல்லை, கரணாதிபதி பார்வை இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஜாதகர் அடிக்கடி எந்த கிரகம் லக்னாதிபதியாக வந்துட்டுருக்கோ அந்த கிரகத்தினுடைய திசையோ புத்தியோ நடக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த வழியில் அவருக்கு பிரச்சனைகள், அதாவது ஃபஸ்ட்டு வந்து பாசிட்டிவாக கொடுத்து அதிலிருந்து ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அவர்களை கொண்டு போய் சிக்க வைத்து விடும். அதாவது ஜாதகரே போய் அந்த பிரச்சனையில மாட்டிக்குவாரு அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலேயே உட்காந்துட்டு இருக்கு. வெளியில இருந்து நமக்கு பிரச்சனை வருவதை விட முதல்ல பிரச்சனைகள் அதை உண்டு பண்ணுவதற்கு காரணமான ஒரு கிரகமாக அங்கே ஜாதகரே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அவர்கள் மூலமாக தான் அது நடக்குது அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கலாம்.
எல்லா விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு ரெமெடி சொல்யூஷன் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி லக்னாதிபதி திதிசூன்யமாக வர்ற அமைப்போ, அல்லது லக்னம் முடக்காக வர்ற அமைப்போ, அல்லது லக்னம் வந்து லக்னத்திலேயே வந்து ஒரு அவயோக கிரகம் அமர்ந்திருக்கும் பொழுதோ கண்டிப்பாக அதற்கு உண்டான, அதாவது அது எந்த கிரகம் அப்படின்னு பார்க்கணும். சூரியனா, சந்திரனா, செவ்வாயா, புதனா, சுக்கிரனா, குருவா, சனியா அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த கிரகம் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த கிரக காரகத்துவ வழியில பொருட்களை தானமாக கொடுக்கணும். அடுத்தது அந்த கிரகத்தினுடைய கோவிலுக்கு சரியான குறிப்பிட்ட நாளில் பரிகாரம் செய்யும் பொழுது இந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கடவுள் நிச்சயமாக கொடுப்பார். நேயர்களே, இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதை வந்து நீங்கள் இன்னும் மீண்டும் ஒரு முறை போட்டு கூட பாருங்க. மீண்டும் நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.